செய்முறை செய்கிறேன் பாருங்கள். எண்ணெய் ஊற்றிக்கிறோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு, வெந்தயம், இது வெங்காயம், பச்சை மிளகாய் வதக்கலாங்களா? இது பூண்டு, இஞ்சி பூண்டு, மிளகு. வதக்கிறோமா? அது வதங்கிருச்சுங்களா? புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இது வந்து நான் மீன் குழம்பு பொடி வாங்கிட்டு வந்து செய்கிறேன். வீட்டில் இருக்க பொடி யூஸ் பண்ணுவாங்க, நான் இதைத்தையும் போடுவேன், அதுக்காண்டி போடுறேன் பாருங்கள். ஆச்சி மீன் குழம்பு பொடி, மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஸ்பூன் அவ்வளோதான், முடிஞ்சிச்சுங்களா? உப்பை போட்டுருவோம். உப்பை போட்டு இதெல்லாம் வதக்கி விட்டுட்டு புளியை கரைச்சி ஊற்றிடணும், அவ்வளோதான். மசாலா வதங்கிருச்சுங்களா? அந்த இதெல்லாம் பொடி நான் சொன்னதெல்லாம் கேட்டுக்குங்க. அதெல்லாம் போட்டு இது பண்ணிவிட்டு புளி கரைச்சல் ஊற்றிடணும். இதை நல்லா அப்படியே குழம்பு கொதிக்கணுங்களா, அதுக்காண்டி. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்களா? அந்த மசாலா இப்போ மீனை போட்டுருவோம், அவ்வளோதான்.
ஐயோ பேசிட்டேனே.
மீன் எல்லாத்தையும் போட்டுருவோம். இந்த மீன் ஒரு 2 கொதி வரைக்கும் வேகணும். 2 கொதி வரைக்கும் வெந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் மீன் குழம்பு ரெடி. ஆனோடனே உங்களுக்கு சொல்கிறேன். பார்த்துக்கிட்டிங்களா? இந்த பாருங்கள், நம்ம வீட்டில் மீன் குழம்பு கம்மியாக தான் செய்வேன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்கள் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் சாதம், ரசம், மீன் குழம்பு, இது இந்தாங்க. இல்லை போடுங்க, அதெல்லாம் போடுங்க. இந்த பாருங்க, எறா தொக்கு. ஓகேவா? எல்லாரும் நம்ம வீட்டில் சாப்பிட வாங்க. நான் செய்தது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. Okay, bye.